சிவ சிவ. திருவியலூர் என்ற திருவிசநல்லூர் என்று சொல்வார்கள் கும்பகோணத்தின் அருகே. அந்த திருத்தலத்திலே ஒரு பிராமணர் வசித்து வருகிறார். அவர் எந்தவித பிராமணர்களுக்குரிய கர்மானுஷ்டானங்கள் எதையுமே செய்வதில்லை. வியாபாரம் செய்கிறார். அரிசி, பால், நெய், தயிர் இதையெல்லாம் செய்கிறார். அவரிடம் ஒரு பிராமணர் பிச்சை கேட்க வருகிறார். அரிசி, அந்த அரிசி படியாலேயே அடித்து அவரை கொன்று இழுத்து சென்று போட்டு விடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார். எந்த நன்மைகளும் செய்வதில்லை. ஆனால் எப்பொழுதும் நாவிலே சிவநாமம் போதக்கூடிய வழக்கத்தை எப்படியோ அவருக்கு ஏற்பட்டு அதை தொடர்ந்து செய்து வருகிறார். அவர் அங்கே சிவ வழிபாடு அங்கே ஆலயத்திற்கு சென்று சென்று விட்டு சிவநாமம் சொல்லி உடலை விட்டு விடுகிறார். அப்பொழுது கடுமையாக இவரை தண்டித்து இழுத்து செல்ல வேண்டும் என்று யமதூதர்கள் வருகிறார்கள். அப்பொழுது சிவகணங்கள் அவர் எதுவும் செய்யக்கூடாது, அவர் சிவநாமம் செய்தவர் சொன்னவர், நாங்கள் சிவலோகத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என இருவர்களுக்கு இடையே தகராறு வந்து அந்த யமதூதர்களை அடித்து உதைத்து விரட்டி விடுகிறார்கள். அவர்கள் யமனிடம் சொல்ல யமன் அங்கிருந்து கடுங்கோபத்துடன் சிவகணங்களை தாக்க சிவகணங்கள் நந்தி தேவரிடம் முறையிட நந்தி தேவர் அங்கிருந்து கோபத்தோடு யமனை அடித்து துவைத்து குத்தி பிரட்டி உயிர் போகும்னா அடிக்கிறார். அப்பொழுது தேவர்களெல்லாம் அவரை காக்க வேண்டும், அவர் இல்லை என்றால் எப்படி உலகம் நடக்கும் என்று சொல்கிறார்கள். முடியாது என்று சொல்லிவிடுகிறார். தேவர்களெல்லாம் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் நந்தி தேவரை அமைதிப்படுத்தி காக்கிறார். அப்பொழுது நந்தி தேவருடைய பெருமை தெரிகிறது அல்லவா? இதையெல்லாம் அன்பர்கள் உணர வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.